சில நேரங்களில் இரத்தத்தில் இரத்தத்திலும் கழிவுகள் கலந்துவிடும். முறையாக நாம் மேற்கூறியது போல் வெளியேறாமல் சில கழிவுகள் வந்து இரத்தத்திலையும் கலந்துடும். அந்த மாதிரி கழிவுகள் வந்து உடல் வந்து நீக்கிறதுக்காக ஒரு முயற்சி எடுக்கும். அந்த முயற்சிக்கு வந்து இப்போ சளியாகவோ, தும்மல், இருமல், மூச்சு திணறல், வாந்தி, பேதி, உடல் வலி, காய்ச்சல், வலிப்பு, அரிப்பு, புண், கட்டி, தூக்கம், மயக்கம், கோமா போன்ற வழிகளில் கழிவுகளை நீக்கவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட உடலில் குறிப்பிட்ட இடத்தில் தேக்கி வைத்து அதற்கான அந்த கழிவுகளை அகற்ற வேண்டிய சந்தர்ப்பம். உதாரணமாக இப்போ வேனல் கட்டின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம உடலில் தேங்குகிற கழிவுகள் வந்து வெயில் காலத்தில் அந்த வேனல் கட்டியாக வெளியே வரும், உடஞ்சி வெளியே போகும். இல்லை நமக்கு வந்து சில வியாதிகளுக்கு வந்து சில நோய்களுக்கு வந்து உடலுடைய பராமரிப்பு சக்தி முழுமையாக தேவைப்படும் போது ஈவன் நமக்கு வந்து கோமா ஸ்டேஜில் கூட, மயக்கம், கோமா ஸ்டேஜில் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது வந்து இது எல்லாமே வந்து அக்குபஞ்சர் தத்துவப்படி கழிவுகளை அகற்றும், உடலில் உள்ள கவலை கழிவுகளை உடல் தானாகவே அகற்றும் முயற்சி தான். உதாரணமாக சளியை எடுத்துக்கொண்டால் சளி வந்து எப்படி உருவாகுது என்றால் நம்முடைய இரத்தத்தில் கலந்தவுடைய துகள், அதாவது ஒரு சின்ன தூசி மாதிரி உள்ள ஒரு கழிவு வந்து அதுக்கு மேலே உடல் வந்து என்ன பண்ணுன்னா அது உடலுக்கு தேவையற்றது, அது வேறு உறுப்புகளுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே ஒரு சவ்வு சவ்வு மாதிரி ஃபார்ம் ஆயிரும். இந்த இந்த மாதிரி நிறைய கழிவுகள் சேரும்போது எல்லாம் வந்து நுரையீரல் வந்து என்ன பண்ணுன்னா ஃபில்டர் பண்ணி வச்சுக்கும். அந்த ஃபில்டர் பண்ணி அதை சளியாக வெளியிடும், எச்சில் வழியாகவோ இல்லைன்னா சளியாகவோ வெளியிடும். அந்த நேரத்தில் நமக்கு இருமல், தும்மல் போன்ற அவஸ்தைகள், சிரமங்கள் ஏற்படும். அதை நாம் இருமல் வந்து நமக்கு அதிகமாக இருக்கும்போது சின்ன உடலில் ஒரு தொந்தரவு இருக்க தான் செய்யும். அதை நம்ம தும்மல் அடக்கிறதுக்காகவோ இல்லை இருமல் அடக்கிறதுக்காகவோ நம்ம வந்து முயற்சி எடுத்தோம்னா, ஏதாச்சும் ஒரு ரசாயன மருந்துகள் மூலமாக முயற்சி எடுத்தோம்னா அடுத்த ஸ்டேஜ் என்ன ஆகும்னு சொன்னால் அந்த சளி வந்து உடலில் தேக்கம் விட்டுட்டு என்ன பண்ணுவோன்னு சொன்னால் வாந்தி, பேதி அந்த வழியாக வெளியே தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணும். இதை இதையும் அடக்கிறதுக்கு நம்ம வாந்தி பேதி அடக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்னு சொன்னால் உடலில் வந்து ஒரு வலி வரும், அல்லது வலி மூலமாக வெளியேற்றும், இல்லைன்னா காய்ச்சல் மூலமாக வரும், இல்லைன்னா அரிப்பு, உடல் தோல் தோல் புறமாக வெளியேற்றும் போது அரிப்பு ஏற்படும், புண் ஏற்படும், உடல் உடலில் கட்டி வேறு வழியே இல்லை அப்படின்னு சொன்னால் கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகி உடலில் இருக்கும். அதுக்கு நம்ம உடல் வந்து உடலுக்கு நம்ம இயற்கை நீ இயற்கைக்கு சாத்தியமான வழிகளில் நாம் முயற்சி கொள்ளும்போது அந்த கட்டிகள் வந்து வெளியேறும். சில கட்டிகள் வந்து தோலின் மேல்புறமோ அல்லது உள்ளுறுப்புகள் உள்ளுறுப்புகளுடன் ஒட்டியோ கூட உருவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. சில நேரங்களில் உறுப்புகளுடைய திறன் கூட குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவுமே நோய் நிவாரணத்துக்கான ஒரு அதாவது கழிவு நீக்கத்திற்கான ஒரு வழிமுறையாகும் வழிமுறை தான். இந்த மாதிரியான காய்ச்சல், சளி, வாந்தி, பேதி இதெல்லாம் தொந்தரவு தான். இதை வந்து நம்ம நோயாக கருதக்கூடாது. உடலுடைய உடலிலிருந்து கழிவுகள் நீங்கும் பொழுது இந்த மாதிரி தொந்தரவுகள் ஏற்படும். சரி, இப்பொழுது நம்ம எப்படி கழிவுகள் தேக்கமடையாமல் உடலை பாதுகாப்பது, அதாவது நம்ம உடலை எப்படி கழிவுகளுடைய தேக்கம்தான் ஆரோக்கிய சீர்கேடுன்னு சொன்னோம். உடலை எப் எவ்வாறு நம்ம ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது என்பதை நம்ம இப்போ ஒரு சின்ன டாபிக் பார்த்துருவோம். கடந்த காணொலியில் நமக்கு கூறியது போல் இயற்கை நியதிகளுக்கு உட்பட்டு நமது வாழ்க்கையை அமைத்து கொண்டால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதை நாம் ஏற்கனவே கூறியிருந்தோம். இயற்கை நீதி என்றால் என்ன என்று கேட்கும் பொழுது நாம் பசி, தாகம், ஓய்வு, உறக்கம், அதாவது நான்கு தங்க விதிகள். இது வந்து ஃபோர் கோல்டன் ரூல்ஸ், அதாவது ஃபோர் ஜி என்று நாம் அழைப்போம். என்னவென்றாலுமே தான் திரும்பவும் கூறுகிறேன், பசி, தாகம், ஓய்வு, உறக்கம். இது ஒவ்வொன்றும் நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கு, அதாவது பசிங்கிறது ஒரு டாபிக், தாகம்ங்கிறது ஒரு டாபிக், அதுபோல் ஓய்வு, உறக்கம் ஒவ்வொரு டாபிக்கள். நமக்கு நிறைய பேருக்கு பசி என்பது என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு தெளிவாக புரிஞ்சிக்கணும். பசி என்பது உடலுக்கு வந்து நம்ம வயிறு எம்டியாக இருக்கிறதுனால தோன்றக்கூடிய உணர்வுன்னு நம்ம அப்படி தான் புரிஞ்சு வச்சுருக்கோம். வயிறில் கரெக்டாக வேலை வேலைக்கு காலையில், மத்தியானம், இரவு சாப்பிட்டா பசி இருக்காது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் பசி என்பது ஒரு உணர்வு. அந்த உணர்வை நம்ம அறியாமலே நம்ம வேலை வேலைக்கு நம்ம சாப்பிட்டுட்டு பசிங்கிற உணர்வே நம்ம தெரியாமல் நம்ம இருந்துகிட்ருக்கோம். பசியோட உணர்வை நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா மிகவும் எளிது. இப்போ உதாரணமாக நீங்கள் காலை உணவு சாப்பிட்றீங்க, மத்தியானம் கரெக்டாக ஒரு நீங்கள் ஒரு ஒரு மணிக்கோ இல்லைன்னா ரெண்டு மணிக்கோ நீங்கள் சாப்பிடக்கூடியவராக இருந்தேன்னா அந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் பிற்படுத்துங்க. உங்களுக்கு பசிங்கிற உணர்வு வருதான்னு நீங்கள் வயிறை வந்து உற்று நோக்குங்க. அதாவது வயிறோட பேச வேண்டும். அப்பப்போ நம்ம வயிறை பார்த்து உனக்கு பசி வந்துருச்சா அப்படின்னு நீங்கள் அதோட உரையாடல் பண்ண வேண்டும். இது என்ன நகைச்சுவையாக உள்ளதா அப்படிங்கிறது சில பேருக்கு மனசில் தோன்றும். பட் இது முக்கியமான அக்குபஞ்சரில் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு கருத்து. பசிங்கிற உணர்வை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இது தெரியப்படுத்துறதுக்கு தான் சில வழிபாட்டு முறைகளில் உண்ணா நோன்புக்கான பயிற்சி எடுப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் பசி வர்றதை உணர முடியும். இது ரொம்ப முக்கியமான இந்த உணர்தல், பசி அப்படிங்கிற உணர்வை நம்ம கண்டுபிடிக்கிறது ரொம்ப முக்கியம். பசிங்கிற உணர்வு எப்போ ஏற்படும்னு சொன்னால், உடலில் நீங்கள் நம்ம சாப்பிட்ட உணவு ஃபுல்லாக இரைப்பையிலிருந்து முழுவதுமாக வெளியேறி, அதாவது உரைப்பை இரைப்பை கொஞ்சம் அரைச்சி சிறுகுடலுக்கு அனுப்பும். சிறுகுடலுக்கு அனுப்பி அது வந்து செரிமானமாகி சத்துக்கள்லாம் உரியப்பட்ட படனா அந்த நேரம்லாம் பசி வராது. வயிறு எம்டியாக இருந்தால் உடனே வந்து பசின்னு சொல்ல முடியாது. உணர்வு வரும். நமக்கு வந்து ஒரு சோர்வு ஏற்படும் சில பேருக்கு, சில பேருக்கு வந்து தலைவலி உண்டாகும். இந்த மாதிரி உணர்வுலாம் முதல்ல ஆரம்பத்தில் நீங்கள் பசியை உணர்ந்து வயிறு வயிற்றோடு நீங்கள் பேசும் பொழுது உங்களுக்கு இதை வந்து உணர்த்தப்படும். இந்த உணர்வு வந்து ரொம்ப முக்கியம். நம்ம அக்குபஞ்சருடைய தாரக மந்திரமே உணர்தல் தான். உணர்தல் மூலமாக தான் எல்லாமே உணர்தல் தான். இப்போ நோய் வந்து நம்ம ஒருத்தருக்கு ஒரு ஆரோக்கிய குறைவு ஏற்படுது, உடனே நம்ம ஸ்கேனு அதெல்லாம் பார்க்க மாட்டோம், உணர்வோம். நம்ம வந்து இப்போ அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் அவங்களால இப்போ ரொம்ப பெயின் இருந்திருக்கும், இல்லைன்னா தலை சுற்று இருந்திருக்கும், தலைவலி இருந்திருக்கும். அந்த நேரத்தில் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு ஒரு சில நேரங்கள் மணித்துளிகள்லையோ இல்லைன்னா ஒரு இரு நாட்கள்லையோ அந்த தொந்தரவு நீங்கும் என்பதை நம்ம உணர முடியும். இந்த உணர்வுக்கு அடிப்படை கூறு என்னன்னு சொன்னோன்னா, நம்ம இந்த பசி உணர்தல் மூலமாக நம்ம உடலில் உள்ள ஒவ்வொரு ஆற்றலையும் நம்ம உணர துவங்கலாம். பசியை பற்றி திருக்குறள் கூறும்போது, மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். ஒருவன் முதலில் உண்டது சீரணமாகிவிட்டதை நன்கு அறிந்து அதன் பிறகு உண்டால் அவன் உடம்பிற்கு மருந்து என்று ஒன்று வேண்டியது இல்லை. பசிங்கிற உணர்வு வந்ததுக்கப்புறம் தான் வந்து நம்ம உணவு உண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுடைய இரைப்பை வந்து உணவை தான் பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கும். மற்ற உறுப்புகளுக்கும் அதை அனுப்பக்கூடிய சக்தியும் அப்போ தான் அது கிடைக்கும், முழுமையாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அரைகுறையாக உங்களுக்கு வந்து ஜீரணமாகும், செரிமானமாகும். செரிமானமாகி சில உணவுகள் வந்து குளுக்கோஸாக மாற்றப்படும்னு சொன்னோம் இல்லையா, அந்த குளுக்கோஸ் வந்து நல்ல செறிவூட்டப்பட்ட குளுக்கோஸாக இருக்கணும், நல்ல நல்ல விதமான குளுக்கோஸ். அப்படி இல்லைன்னா அது என்னென்னா ரத்தத்தில் கலந்துரும். நம்ம ரத்தத்தில் கலந்துருச்சுன்னா பிளட் குளு குளுக்கோஸ் ஆகிரும். அது வந்து செல்கள்லாம் அதை உணவாக எடுத்துக்காது. பசி பற்றி நம்ம வந்து நிறைய பேசுவோம். பசிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு அக்குபஞ்சரை பொறுத்த வரைக்கும். இயற்கை வாழ்வியலுக்கு வந்து முக்கியமான பாயிண்ட் வந்து பசி. இந்த பசியை நீ உணர ஆரம்பிச்சிட்டாலே உங்கள் வாழ்க்கையில் உள்ள தொண்ணூறு சதவீத நோய்களுக்கு, துன்பங்களுக்கு, தொந்தரவுகளுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும். ஆனால் வந்து நம்ம ஸோ நீங்கள் பசி உணர்றதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நம்ம நேரத்துக்கு சாப்பிட்றதை தவிர்த்துட்டு, சில பேருக்கு வந்து இல்லை நான் நேரத்துக்கு தான் சாப்பிட முடியும், உதாரணமாக நான் என்னுடைய தொழிலில் இருக்கிறேன், வேலையில் இருக்கிறேன், அலுவலகத்தில் இருக்கிறேன், ஸ்கூலில் இருக்கிறேன் அப்படிங்கும்போது என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு அளவு தெரியும். சா உணவோட அளவு வந்து ரொம்ப முக்கியம். இந்த கையை மடக்குனா, விரல்கள்லாம் மடக்குனா எந்த அளவு இருக்குது அந்த அளவு தான் நம்மளுடைய இரைப்பை இருக்கும். அந்த உணவு சாப்பிட ஆரம்பித்த உடனே அது கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடையும். நம்ம உடலில் உள்ள அத்தனை உறுப்புகளுமே சுருங்கி விரியும். இரைப்பையும் அது அது மாதிரி தான் சுருங்கி விரியும். ஸோ அது வந்து நம்ம எல்லா கைகளையும் நம்ம விரித்து வச்சா எப்படி இருக்கும் அந்த அளவு விரியணும். நம்ம என்ன பண்ணுவோம்னு சொன்னால் ரெண்டு கையும் சேர்த்து பிடிக்கிற அளவுக்கு சில நேரம் சுவையான உணவாக இருந்து சாப்பிட்றோம். இது வந்து ஒரு கோளாறு, இது வந்து ஒரு தொந்தரவு தான். ஆனால் இப்போ உதாரணமாக ஒரு விருந்துக்கு போகிறோம், ஒரு திருமண வைபவம் இல்லைன்னா ஒரு பண்டிகை காலங்களில் நம்ம உணவு வந்து சுவையாக சமைப்போம், சமைச்சிருப்பாங்க நம்ம அம்மா அம்மாமார்கள் மனைவிமார்கள். அதை நம்ம உட்கொள்ளும்போது கூட ஒரு அளவு உள்ளே போயிடும். நீங்கள் இயற்கை வாழ்வியலுக்கு முழுமையாக உங்களுடைய மனதை நீங்கள் கட்டுப்படுத்தி வச்சுருந்தீங்கன்னா அளவு வயிறு நிறைஞ்ச உடனே நீங்கள் உடனடியாக அதை நிறுத்திடுவீங்க. ஆனால் வந்து நம்ம சுவை வந்து என்ன செய்யும்னா நம்மளை ஈர்க்கும். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இது நம்ம அதிகமாக உடலுக்கு தொந்தரவு உண்டாகும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் நிறுத்திக்கிட்டு அதுக்கு தயாராகிக்கணும். நீங்கள் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும், அதை நம்ம நிவர்த்தி செய்கிறதுக்கு நமக்கு செரிமான சக்தி, அப்புறம் வந்து பராமரிப்பு சக்தி, இது ரெண்டுக்கும் நம்ம ஆற்றல் தேவைப்படும் இல்லையா? ஸோ நம்ம வந்து அடுத்த அடுத்த நேர உணவை வந்து நம்ம தவிர்த்துக்கணும். அந்த நேரம் பசி எடுக்கும்போது, பசி எடுக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பசி எடுத்ததுன்னா கொஞ்சமாக நீங்கள் வந்து ஒரு திரவ நிலையில் உள்ள உணவுகள், அதாவது கஞ்சி அந்த மாதிரி இதை எடுத்துக்கிட்டு திட உணவை தவிர்க்கணும். இப்படி ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் நீங்கள் வயிறை வந்து காலியாக வச்சுருந்தீங்க, காலி மீன்ஸ் திட உணவு எடுக்காமல் இருந்தீங்கன்னா செரிமான ஆற்றல் வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சு திரும்ப உடல் வந்து பழைய நி நிலைமைக்கு திரும்பும். அப்படி இல்லைன்னா ஒரு தொந்தரவை வெளிப்படுத்தும், உடல் வலியோ தலைவலியோ வாயு தொல்லையோ இந்த மாதிரி துன்பங்கள்லாம் தொந்தரவுகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து இயற்கை விதிகளுக்கு நியதிகளுக்கு முரண்பட்டு நம்ம உணவு உட்கொண்டதால் இந்த மாதிரி தொந்தரவு வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் மனசில் நிறுத்திட்டு, அதற்காக நான் இப்போ உடலுக்கு நான் உதவி செய்ய போகிறேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் சாப்பிடாம அடுத்த அடுத்த வேளை உணவை நம்ம தவிர்த்துக்கிட்டிங்கன்னா முழுவதுமாக ஜீரணமாகி இரைப்பை வந்து அடுத்த வேளை உணவுக்கு தயாராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வேலை வேலைக்கு அதாவது மூணு நேரமும் உங்களுக்கு பசி ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் உணவோட அளவை கவனிக்கணும். இப்போ நம்ம ஒரு அஞ்சு இட்லி சாப்பிடக்கூடிய ஆளாக இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து அஞ்சு இட்லி செரிமானமாகிறதுக்கு வந்து ஒரு மூணு மணி நேரம் எடுத்துக்கணும்னு உதாரணத்துக்கு வச்சுக்குவோம். இப்போ காலையில் எட்டு ஒம்பது மணிக்கு சாப்பிட்றாரு, பன்னிரெண்டு மணிக்கு அந்த பசி உணர்வு ஸ்டார்ட் ஆகும். லேசாக முதல்ல வரும், அப்புறம் ஸ்ட்ராங்காக வரும், பசி வரும். ஸோ அப்போ நீங்கள் உணர்ந்துட்டு அந்த நேரத்தில் நீங்கள் உணவு உட்கொள்ளணும்.
இல்லை எனக்கு வந்து அஞ்சு இட்லி சாப்பிட்டேன், எனக்கு ரெண்டு மணி வரைக்கும் பசிக்கலை அப்படின்னா ஒரு இட்லி குறைச்சி பாருங்கள். நான் இட்லின்னு குறிப்பிட்றது வந்து அளவுக்காக சொல்கிறேன். அது அரிசியாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு எந்த உணவாகவும் இருக்கலாம், ஈவன் புரோட்டாவாக கூட இருக்கலாம். இப்போ நம்ம வந்து சில பேருக்கு வந்து புரோட்டா வந்து ஒரு ஜங்க் ஃபுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதுக்குள்ளே விளக்கம் இருந்தாலும் பிள்ளை சொல்லுவோம். எந்த உணவுமே வந்து உடலுக்கு தீங்கு செய்யாத எந்த உணவுமே நல்லது தான். சில உணவுகள் தீங்கு செய்யக்கூடியதாக இருக்கும். அதை நம்ம எப்படி நம்ம கண்டுபிடிப்பது என்பதை நம்ம வரக்கூடிய காணொலியில் காணலாம். உதாரணமாக நம்ம ஒரு மாடு எடுத்துக்குவோம். அது வந்து அது அதனுடைய உணவு வந்து வைக்கோல், புல் அந்த மாதிரி தான். ஆனால் தாவரங்களை உண்ணும். ஆனால் அது பாருங்கள், அது எல்லா தாவரங்களையும் உண்ணாது. அது வந்து குறிப்பிட்டு சில தாவரங்களை மட்டும்தான் உண்ணும். உதாரணமாக சில மாடு வந்து வேப்பிலையெல்லாம் சாப்பிடாது. சில மாடுகள் வந்து புல், நிறைய புல் வளர்ந்துருக்கும். ஆனால் சில புல்லை மட்டும் சாப்பிடாது, உணவாக உட்கொள்ளாது. ஸோ இதை நம்ம ஆனால் நம்ம வந்து என்னெல்லாம் சுவையாக இருக்கோ அதெல்லாம் கூட ஒரு ரவுண்டு கட்டிடுறோம். அதனால தான் தொந்தரவுகள் ஏற்படுது. இந்த மாதிரி நம்ம நம்ம வளர்க்கக்கூடிய பிராணிகள், இப்போ நாய் பூனையாக இருக்கட்டும், அதையுமே நம்ம வந்து இயற்கை இயற்கை மீறி தான் நம்ம உணவு தான் கொடுக்குறோம். கடையில் வாங்கி அதுக்கு நம்ம மருந்து மாத்திரைகள், ரசாயனங்கள் அதெல்லாம் கொடுத்து கொடுக்கறதுனால அதனுடைய இயற் இயல்பான தன்மை வந்து பாதிக்கப்படுது. இதே காட்டிலோ இல்லைன்னா வனங்களிலோ வாழக்கூடிய பறவைகளானாலும் சரி, விலங்குனாலும் சரி, உணவுகளை வந்து பசி இல்லாமல் அது உண்பதே இல்லை. அது பசிக்கும் போது தான் வேட்டையாடி சாப்பிடும். அதனால் பசியை உணர்வதற்கு என்னென்ன முயற்சிகள்லாம் உண்டோ அதை நீங்கள் அறிஞ்சு அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க. பசின்னா இப்படி தான் இருக்கும், அந்த உணர்வு வந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதை வந்து இப்படி தான் இருக்கும்னு நீதியாக சொல்ல முடியாது. உடல் சோர்வடையும் சில பேருக்கு, சில பேருக்கு தலைவலி உண்டாகும், சில பேருக்கு கிறக்கமாக இருக்கும். இது எல்லாமே வந்து பசியினுடைய அறிகுறிகள் அப்படிங்கிறத நம்ம ஜென்ரலாக சொல்லிட்டு போகலாம். ஆனால் வந்து ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதருக்கும் இந்த பசிங்கிற உணர்வு வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது, அனுபவப்படும் போது வெவ்வேறு விதமாக இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிங்க. அந்த நேரத்தில் நம்ம உணவு உட்கொள்ளணும். அதே போல் பசி ஏற்படும் போது கண்டிப்பாக நம்ம வந்து உணவு உட்கொள்ளணும். சரி, ஒரு சிறிதளவானாவது நம்ம உணவு உட்கொள்ளணும். இப்போ சில பேர் கேட்பாங்க, இப்போ வந்து உதாரணமாக வழிபாட்டு முறையில் உண்ணா நோன்பு இருக்கும், அந்த நேரத்தில் வந்து பசிச்சா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. அந்த வழிபாடு நேரத்தில் வந்து நீங்கள் உண்ணா நோன்பு இருக்கும்போது பசி ஏற்படத்தான் செய்யும். அதை வந்து அதற்கான காரணம், அது அது எப்படி நமக்கு உடலை வந்து ஒத்து ஒத்து போகும் அப்படிங்கிறத வந்து நம்ம வரக்கூடிய காரணங்கள் விரிவாக சொல்லுவோம். ஏன்னா உண்ணா நோன்பு என்பதே ஒரு மருத்துவ முறை. இப்போ லங்கனம் பரமஹம்சம், அதாவது பட்டினியே சிறந்த மருந்தாகும் அப்படின்னு ஆயுர்வேதா மருந்துகள் எல்லாம் வந்து முக்கியமான ஒரு கருத்து. அதே போல் உணவு உண்ணும் முறையும் அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். உணவின் தன்மைக்கேற்றவாறு அதை கைகளால் பிசைந்து வாயில் வைக்கும்போது பற்களால் நன்கு மென்று எச்சில் கலந்து நீர் அருந்துவது போல் நாம் உணவை விழுங்க செய்ய வேண்டும். உணவின் சுவைக்கு தகுந்தாற்போல் எச்சில் நம் வாயில் சுரக்கும். எச்சில் செரிமானத்திற்கு மிகவும் அவசியம். நமது கவனத்தை முழுவதும் உணவில் வைத்து சாப்பிட வேண்டும். சில பேர் மொபை மொபைல் ஃபோன் பார்த்து கொண்டு அல்லது டிவி பார்த்து கொண்டு சாப்பிடுவது உணவை உட்கொள்ளும் கவனத்தை சிதைக்கும். இது உணவின் சுவை அறியாமல் சுவைக்கு ஏற்றாற்போல் சுரக்கும் எச்சில் சுரக்காமல் உணவை விழுங்க நேரிடும். இதை நாம் மிகவும் கவனமாக பின்பற்ற வேண்டும். சரியாக மென்று எச்சில் கலவாத உணவு குறிப்பிட்ட அளவில் கழிவுகளாக உடலில் தேங்கும். மீண்டும் நாம் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.